Welcome to Madapalli channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா மோர் களி, ரொம்ப ட்ரெடிஷ்னல் ரெசிபி. ஒரு கப்பு அரிசி மாவை, ஒரு கப்பு நல்லா புளிச்ச தயிரில் தயிர், மூணு கப்பு தண்ணி, உப்பு சேர்த்து இந்த மாதிரி விஸ்கில் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அடி கனமான பெரிய வாணலியில் ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் போட்டு பெருங்காயம் போட்டு காஞ்சிட்ருக்கு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு போட போகிறேன். உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு வரமிளகா, கருகப்பிலை. இந்த மோர் மிளகா தான் போட்டு தாளிக்கணும். ஆனால் இது ஆல்ரெடி நான் வந்து வறுத்து வச்சதுனால கடைசியில் சேர்க்க போகிறேன். இது எப்படி இருக்குன்னு நான் கலரிட்டு காமிக்கிறேன். தாளித்து கொட்டினதுக்கப்புறம் நல்லா போட்டு கிளறி இந்த மாதிரி இந்த பதத்தில் கிளறி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மேலாப்பில் நல்லெண்ணெயும் திருப்பி நாலு ஸ்பூன் திருப்பி ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி கிளறி அடி ஒட்டாமல் வர்ற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோன்னா மோர் களி ரெடி. அந்த காலத்து பாட்டி சமாச்சாரமான இந்த மோர் களி இதெல்லாம் செஞ்சு பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.